நைன்டிஸோட பழைய நினைவுகளை கொஞ்சம் பறக்க விடலாமா கவர் இல்லாத மிட்டாய்களை பாட்டில் இருந்து எடுத்து சாப்பிட்ட கடைசி தலைமுறை கிரைண்டர்ல மாவு அரைக்காம ஆட்டுக்கல்ல மாவு அரைச்சு ஆரோக்கியமான தலைமுறை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண கடைசியான தலைமுறை அஞ்சு காசு பத்து காசுன்னு சேர்த்து வச்சு சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஊரெல்லாம் சுத்தன அழகான தலைமுறை முத முதலா செல்போனை யூஸ் பண்ணி நண்பர்கள் கிட்ட பேசின தலைமுறை நாங்க வளரும் போது டெக்னாலஜியும் எங்க கூட சேர்ந்து வளர்ந்துகிட்டே தான் இருந்தது ப்ரோ டியூட் அங்கிள் ஆன்டினு அந்நியமா கூப்பிட்டவங்க இல்ல நாங்க அத்த மாம மச்சான்னு உரிமையோட பழகுனவங்க இப்ப மாதிரி கிரவுண்ட் எல்லாம் கிடையாது தெரு தான் எங்களோட கிரவுண்டே வெயிலு மழைன்னு பார்க்காம மண்ணில காலை வச்சு உருண்டு புரண்ட தலைமுறை சக்தி மானையும் மகிழ்ச்சியர் பூதத்தையும் மெய் மறந்து பார்த்த தலைமுறை பண்டிகை காலங்கள்ல சொந்த பந்தங்களோட கொண்டாடி வீட்லயே இருக்க பெரிய ஆண்டனால இருந்து வர கேபிளை வச்சு படம் பார்த்த கடைசியான தலைமுறை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல பக்கத்து வீட்டு மாங்காயும் நெல்லிக்காயும் திருடி தின்ன தலைமுறை உலகத்தோட பெரிய மாற்றங்களை விட்னஸ் பண்ண தலைமுறையும் நாங்க தான் இனிமேலாச்சு நைன்டிஸ்னா கிரிஞ்சே பண்றவங்க கல்யாணம் ஆகாதவங்கன்னு டீஸ் பண்றதை விடுங்க உணர்வுகளையும் உறவுகளையும் உணர்ந்து வாழ்ந்தவங்க நாங்க நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன் நான் ஒரு நைன்டிஸ் கிட்டுன்னு